அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பிரணவி நேகா. நான் ஆறாம் வகுப்பு இ பிரிவிலிருந்து வருகிறேன். நான் இப்பொழுது பேச வந்துள்ள தலைப்பு பாரதிதாசன். இவர் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு புதுச்சேரியில் கனகசபை லக்குமி அம்மாளுக்கு மகனாக பிறந்தார். பாரதிதாசனின் இயற்பெயர் கனகசுப்பு ரத்தினம். இவர் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். இவர் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டார். மேலும் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற பாடல்களை எழுதியுள்ளார். இவர் இயற்றிய பிசிராந்தையார் என்ற நாடக நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பாரதிதாசன் பொருள், புகழ் ஆகியவற்றிற்காக பாடாமல் மக்கள் நலன் மற்றும் சமூக வளர்ச்சிக்காக பாடியவர். ஜாதி வேற்றுமையை எதிர்த்து போராடியவர். கவிஞர் மட்டுமல்லாமல் எழுத்தாளர், திரைப்பட எழுத்தாளர் போன்ற பல துறைகளில் பங்காற்றியுள்ளார். இத்தகைய சிறந்த இவர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கால சென்னையில் காலமானார். நன்றி.
Kongunadu matric higher secondary school, Nallipalayam, Namakkal.